வணக்கம் நண்பர்களே. வலதுசாரி சிந்தனையாளர் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவரை குறித்து பல சர்ச்சையான கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடிய ஒரு இடதுசாரி கூட்டமும் இருக்கிறது. அது வலதுசாரி இடதுசாரி என்ற ஒரு சித்தாந்த மோதல், கருத்தியல் மோதலாக மட்டுமே இருந்தால் நாம் அதை கவலைப்பட வேண்டியதில்லை, அது அவர்களுக்குள் நடக்கட்டும். ஆனால் ஜி ஆர் சுவாமிநாதன் வழக்கறிஞராக இருந்த பொழுது ஒரு பொய் சாட்சி சொன்னவரை, அதாவது தனது சகோதரிக்காக அந்த பழியை ஏற்றுக்கொண்டு பொய் சாட்சியாக வந்து நீதிமன்றத்தில் முறையிட்டவரை நான் வழக்காடி காப்பாற்றினேன், அதற்கு காரணம் சனாதன தர்மம் கடைபிடிப்பவர், அதாவது ஒரு பிராமணர், அவ்வளோதான். இன்னும் சற்று கூடுதலாக அந்த நீதிமன்றத்தில் இவர் எந்த நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக வாதாடி அந்த சனாதன தர்மத்தை கடைபிடிப்பவராக கருதக்கூடியவரை காப்பாற்றினாரோ அந்த நீதிமன்றத்தின் நீதிபதி இவருடைய கிளாஸ்மேட்டுன்னு வேற சொல்றார். அப்போ பொய் சாட்சி சொன்னவரை நான் காப்பாற்றினேன் என்று தைரியமாக பொதுவெளியில் இன்றைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதியாக பதவி வகிக்கும் பொழுது அவர் சொல்கிறார் என்றால் அவருக்கு என்ன விதமான பின்புலம் இருக்கிறது? இந்த நாட்டில் நாம் வழக்கறிஞர்கள் எப்படி வேண்டுமானாலும் நான் எப்படி வேண்டுமானாலும் பேசுவார்கள் என்று வழக்கறிஞர்களை நான் தரக்குறைவாக சொல்லவில்லை. தன் கிளையண்டை காப்பாற்ற வேண்டியது வழக்கறிஞரோட கடமை, ஒரு வக்கீலோட கடமை. ஒரு அட்வொகேட் வந்து தன் கிளையண்டை காப்பாற்றணும். இதில் மாற்றுக்கருத்து யாரும் இருக்க முடியாது. அவர் பொய் சொன்னாரோ உண்மை சொன்னாரோ தெரியாது. ஆனால் மனமறிந்து இவர் பொய் சாட்சி தான் என்று தெரிந்தும், அந்த தெரிந்த பிறகும் அந்த அந்த நீதிமன்ற வளாகத்தில் அந்த நீதிமன்றத்தில் இருப்பவர் தனதுடன் படித்தவர் என்பதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஒரு பொய் சாட்சியை விடுதலை வாங்கி கொடுத்தார் என்பது குற்றம் இல்லையா? பல்வேறு உதாரணங்கள், பல்வேறு வழக்கு குறிப்புகள், பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகள், இதையெல்லாம் வைத்து ஒரு கிளையண்டை காப்பாற்றுறங்கிறது வேற. அப்போ அந்த வழக்கறிஞர்களுடைய நேர்மை இங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாகிறது. இவர்கள் உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் வந்து விடுகிறார்கள். இது இன்னும் சற்று அச்சத்தை தருகிறது. நீதிமன்றங்கள் மேல் நாம் வைத்திருக்கும், இங்கே சாமானியனாக நான் சொல்கிறேன், இந்த நாட்டுடைய சாமானிய குடிமகனாக நான் சொல்கிறேன், ஒரு சாமானியனுக்கு இருக்கிற உச்சபட்ச நம்பிக்கை நீதிமன்றங்கள் மேல் இருக்கிறது. நீதிமன்ற நம்பிக்கைகளை, நீதிமன்றத்தின் மேல் மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை ஜி ஆர் சுவாமிநாதனுடைய அந்த பேச்சு, அதனுடைய நடத்தை, அது 8 வருஷத்துக்கு முன்னாடியோ 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட நடந்திருக்கலாம். ஆனால் அந்த நடத்தை கேள்வி குறியாக்குகிறதா இல்லையா? நீங்களே பதில் சொல்லுங்கள். பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணால் தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.